இப்போ Flipkartோட கோட் சேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இயர்லி அக்சஸ், அதாவது ப்ளஸ் யூசர்ஸ்க்கு மட்டும் இந்த சேல் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த சேல் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த சேலில் இருக்கிற பெஸ்ட்டான மொபைல் டீல்ஸ் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நான் மொபைல் டீல்ஸ் மட்டும் தான் ஷேர் பண்ணுறேன். மொபைல் டீல்ஸ் தவிர T V, fridge, washing machine, A C, சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ், சவுண்ட் பாக்ஸ் போல் நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு தாறுமாறான ஆஃபர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. வர பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளோட டெலகிராம் சேனலை ஷேர் பண்ணுவேன். ஸோ டெலகிராம் சேனலை ஃபாலோ பண்ணி அப்பப்போ ஆக்டிவாக இருங்க. அப்போ தான் நிறைய டீல்ஸை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு ஐஃபோன் கூட நேற்று நைட்டு வந்தது, உடனே அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய டீல்ஸ் வந்து உடனே அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடும். நீங்கள் அங்கே ஆக்டிவாக இருந்தீங்கன்னா பெஸ்ட் டீல்ஸை தெரிஞ்சுக்கலாம். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரெடிட் டெபிட் கார்டு இருந்தால் தான் ஆஃபர், இல்லைன்னா ஆஃபரே இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு இந்த சேல். ஆமாங்க, நிறைய ப்ரா நிறைய மொபைலுக்கு ரெகுலராக இருந்த ப்ரைஸை அப்படியே வச்சுருக்காங்க. கார்டை யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஆஃபர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கார்டை யூஸ் பண்ணால் அப்பப்போ ஆஃபர் வந்துட்டு போயிட்டு தாங்க இருக்கும். அப்புறம் எதுக்கு தனியாக ஒரு சேலை ரன் பண்ணும்? கார்டு வச்சுருக்கவங்க அப்பப்போ வர ஆஃபர்லாம் அவங்களுக்கு தேவைப்படும் போது வாங்கிக்க போகிறாங்க. ஆஃபருக்காகவே காத்து கிடந்து வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ வந்து கார்டு உங்கள்கிட்ட இருக்குன்னா மட்டும்தான் நல்ல ஆஃபர். கார்டு இல்லாதவங்களுக்கு ஆஃபரே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு சில ஆஃபர்ஸ் வந்து கார்டு இல்லாமலும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ரெகுலராக என்ன ப்ரைஸில் இருந்தது, இப்போ என்ன ப்ரைஸில் இருக்குது, கார்டை யூஸ் பண்ணால் என்ன ப்ரைஸ்க்கு வரும் அப்படின்றது. சில இதில் கார்டை யூஸ் பண்ணாமையே உங்களால் வாங்க முடியும். ஸோ அதையும் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன கார்டுக்கு ஆஃபர் இருக்குது அப்படின்றத சொல்லிடுறேன். Axis bank, H D F C bank, I D F C bank, இந்த மூணு பேங்க் கிரெடிட் கார்டு இருந்ததுன்னா டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எவ்வளோ டிஸ்கவுண்ட் வரும் அப்படின்றத அந்த மொபைல் சொல்லும்போது சொல்கிறேன். இந்த ஆஃபரை வந்து நத்திங் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ அதனால நத்திங்கோட ஃபோன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நத்திங்கோட சிஎம்எஃப் ஃபோன் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போவுமே அது நல்ல மொபைல் அப்படின்ற அளவுக்கு ப்ரைஸில் கொண்டு வந்திருக்காங்க. லான்ச் ஆகும்போது பதினாறாயிரம் ரூபாய், இப்பவும் சேம் பதினாறாயிரம் ரூபாய் வச்சிருக்காங்க. கார்டை யூஸ் பண்ணிங்கன்னா மூவாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். உங்களால் பதிமூவாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். ஸோ இந்த பதிமூணாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு பார்க்கும்போது மீடியாடெக்கோட Dimensity seven three double zero processor, AMOLED display, அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பேட்டரி, சூப்பரான யூஐ இதெல்லாம் கொடுத்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பதிமூணாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா இதையும் உங்கள் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. சார்ஜர் பாக்ஸில் வராது, தனியாக வாங்க வேண்டியது இருக்கும். அடுத்து C M F phone two pro launch ஆனது பத்தொம்போதாயிரம் ரூபாய். இப்போ கார்டை யூஸ் பண்ணி நம்மளால் பதினேழாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். கார்டை யூஸ் பண்ணால் தான் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கார்டு இல்லாமல் இருந்தீங்கன்னா ஆஃபரே கிடையாது. அப்புறம் எதுக்கு இவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரில. இது தவிர சொல்கிற அளவுக்கான நல்ல ஆஃபர் எதுவுமே இல்லை. எல்லா மொபைலுக்கும் ஒரு ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அது வந்து ரெகுலராக பார்க்குறது தான். ஸோ அதனால் நத்திங்க்கு இது தவிர வேறு ஆஃபர் இல்லை. அடுத்து நல்ல டிஸ்கவுண்ட் இருக்கிற மொபைல்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரியல்மி. ஸோ ரியல்மியோட நிறைய மொபைலுக்கு நல்ல டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரியல்மியோட பி த்ரீ, இதனோட லான்ச் ப்ரைஸ் பதினேழாயிரம் ரூபாய் இருந்தது.
இப்போ ஆஃபர் காரணமாக நாங்கள் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுபாய்க்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் சரியாக கார்டையும் சூப்பர் காயினையும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் பதினாலாயிரத்தி எண்ணூறுபா ப்ரைஸ்க்குலாம் வாங்க முடியும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு எழுநூறுபா டிஸ்கவுண்ட் எடுக்க முடியும் நீங்கள் சூப்பர் காயின்ஸ் யூஸ் பண்ணுறது மூலமாக. இந்த ஃபோன் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள ரொம்ப நல்ல ஃபோனுங்க. ஏன்னா ஸ்னாப்ட்ராகனோட சிக்ஸ் ஜென் ஃபோர் ப்ராசரோட AMOLED one twenty hertz refresh ரேட்டில் டிஸ்பிளேயோட ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஃபார்ட்டி ஃபைவ் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், இது எல்லாத்துக்கும் மேலே ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்கோட இந்த மொபைல் வந்தது. ஸோ பதினஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸ்க்குள்ள ஒரு ஒரு வெல் பேலன்ஸ்டான மொபைல். கேமராலேருந்து பேட்டரிலேருந்து பர்ஃபார்மன்ஸ் வரைக்கும் எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் லிஸ்ட்டில் அந்த மொபைல் வச்சுக்கோங்க. அடுத்து ரியல்மியோட ரியல்மி பி த்ரீ ப்ரோ. இதில் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இந்த மொபைல் லான்ச் ஆனது இருபத்தி நாலாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்டோட இருபதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு உங்களால் வாங்க முடியும். இந்த இருபதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு நீங்கள் கார்டு கூப்பன் எதுவும் யூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. டேரெக்டாக இருபதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு உங்களால் வாங்கிட முடியும். இந்த மொபைலோட ஸ்பெக்ஸை பார்க்கும்போது இது ஒரு curved one point five K AMOLED டிஸ்பிளேயோட வருது. ஸ்னாப்ட்ராகனோட seven S gen three processor, ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், இதுலையும் ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நல்ல மொபைல் வித் கர்வ் டிஸ்பிளேயோட கிடைக்குது. கார்னிங் கொரில்லா கிளாஸ் ப்ரொடக்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இருபதாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக இந்த மொபைல் கன்சிடர் பண்ணலாம். அடுத்து ஆயிரம் ரூபாய் அதிகம் போட்டிங்கன்னா இன்னொரு நல்ல மொபைல் இருக்குது, பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க மொபைல் ரியல்மியோட ரியல்மி பி த்ரீ அல்ட்ரா அப்படின்ற மொபைல் லான்ச் ஆகும்போது இருபத்தி ஏழாயிரம் ரூபாங்க. கொஞ்சம் அதிக ப்ரைஸில் இருந்தாலும் அப்போவே அந்த நல்ல மொபைல் மாதிரி தெரிஞ்சுது. இப்போ இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆஃபர்னால நாலாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்டோட இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு நம்மளால் வாங்க முடியும். இதுக்கு மேலே நீங்கள் கார்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னமும் ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இருபத்தோராயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். இந்த மொபைலில் உங்களுக்கு கர்வ் டிஸ்பிளேயோட டிமென்சிட்டி எயிட் த்ரீ ஃபைவ் ஜீரோ அப்படின்ற ப்ராசரோட கொண்டு வந்தாங்க. இதுலேயும் ஐபி ரேட்டிங் எல்லாமே இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைலை கன்சிடர் பண்ணுங்க. அடுத்து போக்கோவோட ஆஃபர்ஸ் பார்க்கலாம். ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது போக்கோவோட எம் செவன். ஸோ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா போக்கோவோட எம் செவன் உங்களுக்கான பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸ்னாப்டிராகனோட ஃபோர் ஜென் டூ அப்படின்ற ப்ராசரோட ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வர மொபைல். இது லான்ச் ஆகும்போது பதினோராயிரம் ரூபாய் நினைக்கிறேன். இல்லை அப்படின்னாலுமே ரெகுலராக நம்மளால் பத்தாயிரம் ரூபாய் பார்க்க முடியும். இதில் கார்டை யூஸ் பண்ணாமையே, கார்டு எதுவும் யூஸ் பண்ணாமல் ஒன்பதாயிரத்தி முந்நூறுபா அப்படின்ற டேரக்ட் ப்ரைஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒன்பதாயிரத்தி முந்நூறுவாய்க்கு இது வந்து ஒரு நல்ல டீல். அடுத்து போக்கோவோட X seven, X seven pro ரெண்டுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ எக்ஸ் செவன் ப்ரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா லான்ச் ஆகும்போது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு லான்ச் ஆச்சு. இதில் ஒரு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்து இப்போ இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு சேல் பண்ணுறாங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட கார்டு இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னமும் ஒரு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்டோட உங்களால் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். இதுவே போக்கோவோட எக்ஸ் செவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா லான்ச் ஆகும்போது பதினேழாயிரம் ரூபாய் ப்ரைஸில் லான்ச் ஆச்சு. ஸோ இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி பதினாறாயிரம் ரூபாய் ப்ரைஸில் சேல் பண்ணுறாங்க. இதுலேருந்து கார்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸில் கிடைக்கும். போக்கோ நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டேரெக்டாக ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்டும் கார்டை யூஸ் பண்ணாதான் அப்படின்னு கொடுக்காம ஆயிரம் ரூபாய் கார்டுக்கு எடுத்துக்கோ, ஆயிரம் ரூபாய் டேரக்ட் டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கார்டு இல்லைனாலுமே ஒரு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்டை நம்மளால் எடுத்து இந்த மொபைல்ஸ் வாங்கிக்க முடியும். அடுத்து போகோவோட எஃப் செவன் சமீபமாக லான்ச் ஆன ஒரு ஒரு தரமான மொபைல். ஏன்னா பேட்டரியும் ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் ப்ளஸ் பெரிய பேட்டரி கொடுத்துருந்தாங்க. தொண்ணூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸ்னாப்ட்ராகனோட eight S gen four processor கொடுத்து ப்ரைஸிங் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வச்சிருந்தாங்க. ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்க மாதிரி ஒரு மொபைல் வேணும்னா கண்டிப்பாக இதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ கொடுத்த அதே ஆஃபர் தான், கார்டை யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சேம் அதே டிஸ்கவுண்ட் தான், பெரிய வித்தியாசம் இல்லை. முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைல் வருதுங்க. ஓகே அப்படின்னா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய டீல், ஃபஸ்ட்டே சொன்ன டீல், ஐஃபோன். ஆமாம், ஐஃபோனோட சிக்ஸ்டீன் லான்ச் ஆகும்போது கொஞ்சம் விலை அதிகம் தான். இப்போ நம்மளால் சமீபமாக ஒரு எழுபதுலேருந்து எண்பதாயிரம் ரூபா ப்ரைஸ்க்குள்ளே பார்க்க முடியுது, எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் காரணமாக அவங்க வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே நைட்டே நம்மளோட டெலகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிட்டேன், அறுபதாயிரம் ரூபாய்க்கு வரப்போகுது, ரெடியாக இருங்க அப்படின்றத. அதே மாதிரி அறுபதாயிரம் ரூபாய்க்கு மொபைல் வந்தது. வந்த உடனே அஞ்சு நிமிஷம் கூட இருந்திருக்காது, அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிருச்சு. திரும்பவும் எழுபதாயிரம் ரூபா ப்ரைஸில் உள்ள எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதனால தான் சொல்கிறேன், டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃபர் வர பட்சத்தில் நான் உடனே போஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இதே ஆஃபர், அதாவது ஐஃபோனோட சிக்ஸ்டீன் அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்னைக்கு நைட்டும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பன்னெண்டு மணிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உறுதியாக சொல்ல முடியாது, ஏன்னா இதுக்கு முன்னாடி ப்ளஸ் யூசர்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ நான் ப்ளஸ் யூசர்ஸ்க்காக இன்னைக்கு நைட்டு எட்டு வந்தாலும் எட்டு வருவாங்க. ஸோ எட்டு வந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து பிக் பில்லியன் டே சேல் வருது. இந்த மாதிரி ஒரு பெரிய சேலில் இந்த மொபைலை ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்குள்ளே பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக வருங்க, உறுதியாக சொல்லுவேன். என்ன அப்டேட் கிடைச்சாலும் உங்களுக்கு நம்மளோட டெலகிராம் சேனலில் கிடைச்சிரும். லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இ, இதுவும் ரொம்ப பெரிய டீல் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். சாம்சங் லவ்வருக்கான ஒரு டீல், ஆனால் விலை கம்மியாக இருக்குது. லான்ச் ஆகும்போது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸில் இருந்தது. இப்போ நீங்கள் கார்டு எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம், டேரெக்டாக போயிட்டு ஒரு ஒன்பதாயிரம் ரூபா கம்மி பண்ணி முப்பதாயிரம் ரூபா முப்பத்தி ஆறாயிரம் ரூபா கொடுத்து வாங்கிக்க முடியும். ஸோ முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு நல்ல மொபைல் இல்லைன்னா சொல்ல மாட்டேன், ஒரு நல்ல மொபைல், குறிப்பாக சாம்சங்கோட ஃப்ளாக்ஷிப் ஈக்குவலான ஒரு நல்ல மொபைல். இங்கே என்ன பிரச்சனைனா அடுத்தடுத்து வரப்போகிற சேல்ஸில் இன்னும் விலை கம்மியாக வரும்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு பிக் பில்லியன் டே சேலில் இதில் வந்து இது வந்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்துருங்க. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ண போகிறீங்களா அல்லது வாங்க போகிறீங்களா நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. அடுத்து விவோவோட Vivo T four, Vivo T four ultra அப்படின்ற ரெண்டு மொபைலுமே ஆஃபரில் இருந்தது. டி ஃபோர் அல்ட்ரா ரொம்ப நல்ல ஆஃபர் மாதிரி தெரில, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனால் டி ஃபோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்யூவோட ஜி டென் தான். ஸோ சேம் மொபைல் அப்படின்றனால சேம் ஆஃபர் எட்டு வந்திருக்காங்க, பெருசாக வித்தியாசம் கிடையாது. இதுலேயும் நீங்கள் இதனோட ப்ரைஸிங் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், கார்டை யூஸ் பண்ணி இருபதாயிரம் ரூபாய் ப்ரைஸில் வாங்க முடியும். ரெகுலர் ப்ரைஸ் தான், ரொம்ப பெரிய டிஸ்கவுண்ட்டும் இல்லை. இருந்தாலும் ஒரு நல்ல மொபைல். ஆனால் சிங்கிள் ஸ்பீக்கரோட வருது. இருபதாயிரம் ரூபாய்க்கு நானே இந்த லிஸ்ட்டில் நிறைய மொபைல் சொல்லியிருக்கேன். அந்த மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் கேமரா நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரொம்ப கேமரா முக்கியம் அப்படின்னா மட்டும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேட்டரியும் பெரிய பேட்டரி இருக்குது, ஏழாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச். ஸோ இந்த ப்ரைஸில் அவ்வளோ பெரிய பேட்டரி தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் யோசிச்சுக்கோங்க. மற்றபடி அந்த ஆறாயிரம் எம்ஏஹெச் ஒரு ஒரு நல்ல டீல் தான். ஸோ பெரிய இந்த அளவு ஏழாயிரம் எம்ஏஹெச் மேலே இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ உங்களோட தேவையை பொறுத்து முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து மோட்டோவோட எட்ஜ் சீரியஸ். ஸோ இங்கே எட்ஜ் சீரியஸில் நிறைய மொபைல்ஸ் இருக்குது.
நான் எதுக்காவது ஆஃபர் இருக்குமா அப்படின்னு பார்த்தேன். உண்மையாக சொல்லணும்னா எதுக்குமே ஆஃபர் இல்லை, எல்லாமே கார்டு ஆஃபரோடு தான் இருக்குது. கார்டு ஆஃபர் இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால நான் அதை செலக்ட் பண்ணல. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தோண டீல் மோட்டோவோட எட்ஜ் சிக்ஸ்டி ப்ரோ. ஏன்னா இதுக்கு தான் கார்டை யூஸ் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. லான்ச் ஆகும்போது முப்பதாயிரம் ரூபாய் அதே ப்ரைஸில் தான் இருக்குது. கார்டை யூஸ் பண்ணி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். இதில் வந்து உங்களுக்கு six six point seven inches one point five K display கிடச்சிது. Dimensity eight three five zero அப்படின்ற ப்ராசர் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட தந்திருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த எஸ் சீரியஸில் ஓகே நல்ல டிஸ்கவுண்ட்டோட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் தாங்க. இது தவிர வேறு ஆஃபரே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. எல்லா லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் பை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெலிகிராம் லிங்க் கமெண்ட்ல இருக்குது, ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா அதில் தான் என்னால் ஆஃபர்ஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக தர முடியும். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.